டியர் வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டாப் 10 யூடியூபரில் ஒருத்தரான மதன் கௌரி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மதன் கௌரி அவர்கள் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாகவே வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு வராரு. ஸோ அவரோட வீடியோக்கள் எல்லாமே பெரும்பாலான மக்களால் வந்து பார்க்கப்படுது. முக்கியமாக வந்து ஒரு 20லேருந்து 30 வயசுக்குள்ளார இருக்கிற பெரும்பாலும் சில செக்டார்ஸ், ஐடி செக்டார்ஸ், இது மாதிரி பல துறைகளில் வந்து வேலை செய்கிறவங்களால் பார்க்கப்படுது. ஸோ அவரோட யூடியூப் வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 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 வீடியோவுமே வந்து 1 மில்லியன்லேருந்து 3 மில்லியன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கப்பட்டிருக்குது. ஸோ அவரோட வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நாளுமே விட்டவுடனே ஒரு வித்தின் ஒன் டேக்குள்ளாரியே ஒரு கண்டிப்பாக வந்து 4 லட்சம் 5 லட்சம் பேர் பார்த்துடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 million வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ ஆனால் அவரோட பேச்சை வந்து கேட்குறவங்களோட அந்த கவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெய்லியுமே வந்து வீடியோ போடுறதால ஸோ வந்து ஒரு ஒரு வீடியோவும் ஒரு மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட அது 1 to 2 அது மாதிரி மில்லியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடுது. ஸோ வந்து ஏன் 3 மில்லியன் 4 மில்லியன் கூட போயிருக்குது சில வீடியோக்கள். அப்போ ஸோ வந்து தோராயமாக அவரோட வீடியோக்கள் பார்க்குறோட எண்ணிக்கை வந்து கவுண்ட் பண்ணும்போது பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், மருத்துவர்கள், இல்லை பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசுகிற ஸ்பீச்சை கேட்குறத விட சினிமா பிரபலங்கள் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறத கேட்குறத விட இவரோட பேச்சை கேட்குற கவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுட்டு இருக்காரு. ஸோ இவர் என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறாரு, ஸோ வந்து என்ன மாதிரியான தந்திரங்கள் வந்து பயன்படுத்துகிறாரு, அது வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு அந்த சின்ன யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறத விட வளரும் யூடியூபர்ஸ் எல்லாருமே அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து பயன்படுத்துகிறார் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து இந்த வீடியோவில் ஒரு நாளைக்கு வந்து அவரோட வீடியோஸ் பார்க்குறதால நம்ம செலவழிக்கிற இன்டர்நெட் டேட்டாவோட அளவு என்ன அப்படின்றது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகம். ஸோ வந்து அந்த டேட்டா வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். ஏன்னா அதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது தான். ஸோ அவரோட வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட views per month 50 to 75 millions அதாவது பர் மந்த்து. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோ எல்லாமே வந்து பழைய வீடியோக்கள்லாம் வந்து 2.5, 3 மில்லியன், 4 மில்லியன் அதை மாதிரி வந்து வியூஸ் வந்து போயிட்டுருக்குது. ஸோ ஜென்ரலாக வந்து அவரோட இது வந்து என்னென்னா அவரோட ஏர்னிங்ஸ். ஸோ வந்து என்னென்னா பர் மந்த்துக்கு வந்து எவ்வளோ மில்லியன்ஸ் வந்து வியூஸ் போயிருக்குது, ஸோ அவர் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாரு, அது மாதிரி வந்து டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ அவர் மூலமாக கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய யூடியூப்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரேங்கிங் போடுறதுக்காக. ஸோ அப்படி பார்க்கும்போது அவரோட ஏர்னிங்ஸ் வந்து 5 to 6 lakhs இருக்குது. ஸோ இது என்னென்னா இதை விட அதிகமாக இருக்கலாம் அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க.
ஸோ ஒரு மில்லியன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம். ஸோ வந்து 10 6 ஜீரோ இருக்கும் ஒன்றுக்கு அப்புறம். ஸோ அப்போ ஒரு ஒரு வீடியோட அவர் போடுற வீடியோவோட லென்த் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 20 minutes வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோட லென்த் போடுறாரு. ஸோ வந்து ஒரு ஒரு வீடியோவோட சைஸு நீங்கள் வந்து இப்போ 1880 அந்த பிக்சலில் வந்து பார்க்கும்போது அவர் 450லேருந்து 200 MB வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் இருக்குது. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 720 பிக்சல் வீடியோ பார்த்தீங்கன்னா 250லேருந்து 150 அந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு ஆவரேஜ் தான். ஸோ வந்து 250ன்னு சொல்ல முடியாது, ஃபிக்ஸடாக 150 சொல்ல முடியாது, இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இதுவே வந்து நீங்கள் 360 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ அது வந்து 121, அது 150 கூட இருக்கலாம். அதிகமாக இருக்கிறது வந்து அந்த அதாவது 120 to 50 MB. So இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அப்போ அவரோட வீடியோக்கள் வந்து இப்போ 50 to 75ன்றது வந்து ஆவரேஜாக பர் மந்த்னு போட்டிருக்கோம். நம்ம ஒரு 60 வந்து எடுத்துக்குவோம். ஸோ 60 எடுத்துக்கிட்டு ஸோ 60 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வந்து 30 நாள்ன்றதில் ஸோ வந்து 30 வந்து டிவைட் பண்ணுறோம். ஸோ அப்போ அவரோட வீடியோ வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 மில்லியன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது 2 மில்லியன் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர் டே வந்து போகுது. ஸோ அப்போ இதில் பெரும்பாலும் இவரோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஐடி செக்டார்ஸ், நிறைய இது மாதிரி செக்டார்ஸில் வந்து கொஞ்சம் அதாவது கம்ப்யூட்டர் ஓரியன்டாக வந்து ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ அதே மாதிரி வந்து காலேஜில் வந்து படிக்கிறவங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க, பெரும்பாலும் கொஞ்சம் பெரிய இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க. ஸோ இவங்களுக்கு தான் வந்து தெரியும். நீங்கள் இப்போ நானும் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எங்கள் காலேஜில் இருக்கிறவங்களோட மதன் கௌரி யாருன்னு கேட்டால் வந்து தெரியாது கண்டிப்பாக. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் இந்த பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்க, ஸோ ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ அந்த வீடியோவில் நான் வந்து என்னென்னா ஒரு ஆவரேஜாக 120 MB வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இதை விட அதிகமாக இருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து அவர் வந்து இப்போ 15 to 20 minutes வந்து வீடியோ போடுறாருன்னா 10 மினிட்ஸ் பார்க்கலாம், 5 மினிட்ஸ் பார்க்கலாம். ஸோ அதனால் ஒரு ஆவரேஜாக வந்து 120 MB வந்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து இப்போ 2 மில்லியன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மில்லியன் வந்து போட்டேன். So 2 million into 2 million into 120 MB. So வந்து என்னென்னா மொத்தமாக வந்து எவ்வளோ MB வந்து பார்க்கப்படுது அப்படின்றது வந்து பார்க்குறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 2.4 க்ரோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஸோ வந்து 2.4 கோடி வருது. அதை வந்து ஒரு ஜிபின்றது வந்து 1024 MBன்னு நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ 1024 MBயால் வந்து நான் டிவைட் பண்ணும்போது ஸோ வந்து 2 கோடியே 2.4 க்ரோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா 1024ஆல் வந்து டிவைட் பண்ணுறேன். ஸோ அப்போ டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து ஜிபியில் வந்து கிடச்சிருது அந்த டேட்டா. ஸோ ஜிபியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் 2,34,375 ஜிபி வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து மதன் கௌரியோட ஒருத்தரோட யூடியூப் வீடியோ மட்டும் பார்க்குறதாலேயே வந்து ஒரு நாளைக்கு அவரோட சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க எல்லாரும் பார்க்குறதால அவர் கணக்கில் மட்டுமே வந்து நம்ம 2,34,000 ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணக்கில் வச்சுக்கணும். ஸோ அவ்வளோ விஷயத்தை வந்து அவர் வந்து அவ்வளோ பேரை வந்து என்னென்னா கவர் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ அவரோட வீடியோஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஜஸ்ட் ஜென்ரலாக வந்து அவரோட வீடியோஸு ஃபஸ்ட்டு ஒரு 4 to 5 minutes அவர் வீடியோவில் என்ன சொல்ல வராரு அப்படின்றத பற்றி தான் வந்து அவர் அந்த வீடியோட எக்ஸ்ட்ராக்ட் அதை பற்றி தான் பேசிட்டு இருப்பாப்புல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு ஹாய் சொல்லி அப்படியே ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் ஸோ வந்து எக்ஸ்ட்ராக்டாக வந்து என்ன பேச போகிறோம், உள்ளார கண்டென்ட் என்ன இருக்குது அப்படின்றத வந்து பேசுவார். ஸோ அதேமாதிரி வந்து அவரோட வீடியோட எண்ட் ஆஃப் the செக்ஷன்லேயும் வந்து ஒரு 2 to 3 minutes வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ராக்ஷன், அதாவது என்னென்னா அந்த அவர் சொன்ன விஷயத்துலேருந்து அவர் ஏதாவது ஒரு கொஷின் மாதிரி வந்து கேட்பார். ஸோ அந்த கொஷினுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ அப்படின்ற மாதிரி வந்து லைக் அதை வந்து போடுவார் அவர். ஸோ இதை மாதிரி விஷயங்கள்லாம் அவர் இன்ட்ராக்ட் பண்ணுறதாலேயே வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து நிறுத்தி வைக்கிறார். ஸோ கடைசியாக அவர் என்ன கேள்வி கேட்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து உள்ளார இருக்கிற கண்டென்ட்டையும் சொல்லுவார். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கும். அதாவது வியூ வாட்ச் ஹவர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகும். So at the same time வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோட லென்த் அதிகமாக இருந்தால் இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்ஸ் வந்து போட முடியும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து ஜென்ரலாக ஒரு வளரும் யூடியூபர்ஸ் வந்து எல்லாரும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலுமே வந்து இதை நான் என்னோட சைட்லேருந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஆனால் அவர் எப்போவுமே வந்து இவர் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக அந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்நெட் டேட்டா யூஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு இன்டர்நெட்லாம் கிடையாது. ஸோ வந்து ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ வந்ததுக்கப்புறம் தான் எல்லா மக்களும் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கொரோனா பீரியட்ஸில் தான் நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல்லாம் வந்து எப்படி ஓப்பன் பண்ணலாம், அது ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும், வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த டைம்லாம் எல்லாரும் வீடியோ பார்க்குறவங்களா தான் இருந்தாங்க. ஒரு சில ஜோசியர் மட்டும்தான் வீடியோ போட்டிருந்தாங்க, ஒரு சில டாக்டர்ஸ் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் போட்டிருந்தாங்க, ஒரு சில சித்த மருத்துவ அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோவாக மேக் பண்ணி போட்டு நிறைய ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஸோ எல்லாருமே நிறைய பேருக்கு வந்து அந்த விஷயம் தெரிஞ்சு இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஸோ இந்த அவரோட வீடியோக்கள் பெரும்பாலும் அவர் டெய்லியுமே ஒரு வீடியோ போடுறதால எந்த ஒரு மனுஷனாலையும் வந்து டெய்லியும் வந்து வீடியோ வந்து போடுறது கஷ்டம். ஸோ அவர் வந்து மேபி ஒரு டீம் ஒர்க் இருக்கலாம். ஸோ அது அவரே வந்து மதன் கௌரி ஸ்குவாட்னு வச்சிருக்காரு. ஸ்குவாட்னா உங்களுக்கு தெரியும், அணின்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வந்து மீனிங் ஆகுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ மதன் கௌரி அவர்கள் ஸோ முக்கியமாக மதன் கௌரி அவர்களோட அந்த ஸ்பீச் எல்லாரும் கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவரோட அந்த சொல்லக்கூடிய விதம் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு ஜோசியர், ஸோ உங்களுக்கு வந்து குரு இந்த இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கிறாரு, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ராகு இங்கே இருக்கிறாரு, கேது இங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ கடன்காரனா ஆகிடுங்க, இந்த குரு பயிற்சி வந்து உங்களை கடன்காரனா ஆக்கிடும், இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேராண்டு வந்து கடன் வாங்க வைக்கும், இது மாதிரி ஏதோ ஒரு சொல்கிறாருங்க. அதாவது கடன் வாங்க வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஜோசியர் வந்து சொல்ல வராரு. ஆனால் இது மாதிரி வந்து நீங்கள் வந்து இங்கே கடன் வாங்குங்க, அதுக்காக கடன் வாங்குங்க, நீங்கள் வந்து இந்த வருஷம் முடியுதுங்காட்டி பெரிய கடனாளியே ஆயிடுவீங்க அப்படின்னு வந்து ஒரு ஜோசியர் வந்து சொல்கிறாருன்னா நம்ம அதை லைக் பண்ண மாட்டோம். அதே ஜோசியர் இல்லை வேற ஒரு ஜோசியர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே விஷயம்தான் மேட்ரு சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். ஒரு ராசிக்காரருக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அவர் வந்து கடனாளியாக ஆக போறாருன்றது வந்து விஷயம் கான்செப்ட். ஆனால் இன்னொரு ஜோசியர் வந்து எப்படி சொல்றாருன்னா, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ போயிட்டு நீங்கள் பேங்க்கில் போயிட்டு கேளுங்க, உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ லோன் போட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் ஆகும். உங்களுக்கு இந்த ஊரே வந்து கடன் கொடுக்கறதுக்கு வந்து காத்துன்னு இருக்குது, நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணுறது தான் வந்து இப்போ உங்களோட வேலை அப்படின்னு வந்து சொன்னார்னா நம்ம இந்த ஜோசியரை தான் லைக் பண்ணுவோம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மதன் கௌரி அவர்களோட வீடியோ வந்து அவரோட சொல்கிற விதம் அதுதான். அவர் வந்து என்னன்னா ஜஸ்ட்டு அவரோட வீடியோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுலையும் வந்து பெரிய இன்டெப்த்லாம் இருக்காது. அவர் வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நினச்சாலும் வந்து அந்த டாபிக் வந்து கூகுளில் வந்து நீங்கள் தேடினீங்கன்னா அதை விட அதிகமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ண முடியும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன விஷயத்தை வந்து கலெக்ட் பண்ணி ஸோ வந்து அதை ஒரு என்ன பண்ணோன்னா வீடியோவாக வந்து பேசிடுறாரு, அவ்வளோதான். ஆனால் வீடியோவில் வந்து பேசுறது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ் லெக்சரர்ஸ் கூட இந்த கொரோனா டைமில் வந்து வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகவும் வந்து ஃபீல் பண்ணாங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து ஒரு 500 பேருக்கு முன்னாடி 1000 பேருக்கு முன்னாடி கூட வந்து நல்லா தெளிவாக பேசுகிறவங்க ஒரு கேமரா முன்னாடி வந்து பேசணுன்னும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியான வந்து ஃபீலிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு கடைசி வரைக்குமே வந்து அந்த கேமரா முன்னாடி பேசுறதுன்றது கஷ்டமான வேலையாக இருக்கும். ஸோ ஆனால் அவருக்கு வந்து அது செட் ஆயிருக்குது. ஸோ ஆனால் அவரோட திறமைகள் எல்லாத்தையும் அவர் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தினாரா அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து உண்மையிலே வந்து ஒரு கொஷின் மார்க் இருக்குது. அது என்னன்றது வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ என்னென்னா இப்போ ஒரு வீடியோ ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அவரோட வீடியோவில் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்ணன் வந்து கர்ணனுக்கும் திரௌபதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடையே இருந்த அதாவது காதல், அதை பற்றி வந்து சொல்லியிருப்பார். திரௌபதி லவ் கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி வந்து கர்ணனை லவ் பண்ணதான் வந்து இருந்தது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பிரிச்சுவலாக நிறைய நம்பிக்கை உண்டு. இது மாதிரி இது உள்ள விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை உண்டு. என்ன இது பல கோடி மக்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடவுளாக வணங்கக்கூடிய திரௌபதியை பார்த்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவ் அப்படின்னு லவ் ஸ்டோரின்னு வந்து சொல்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லிட்டாருன்னா அதுக்கு ப்ரூஃப்லாம் அவர் எதுவும் சொல்லவே இல்லை, இதுவும் வந்து சொல்லப்படுற ஒரு கதை அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ இது ஆனால் இப்போ இதுக்கு பெருசாக எதிர்ப்புலாம் வரவே இல்லை. இது மட்டும் கிடையாது, பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவோட தலைப்பு மட்டும் நான் காமிக்கிறேன். ஸோ அதை வந்து பாருங்கள். ஸோ இதுதான் நான் அவரோட வீடியோ பார்த்த வீடியோ, அவரோட முதல் வீடியோ. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கர்ணன் திரௌபதி லவ் ஸ்டோரி அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு.
ஸோ அதுக்கான அவர் ஸ்டோரி வந்து சொல்கிற விதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உண்மையிலே வந்து கேட்குற மாதிரி தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அவருக்கு வந்து அந்த பேசுகிற ஸ்ட்ராட்டஜி, ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேசுகிற திறமை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் வளர்த்து வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல் ஒரு யூடியூபராக இது வரைக்குமே வந்து இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய லெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஆடியன்ஸும் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த இந்த இதுதான் வந்து அவரோட வீடியோக்கள் இது. ஸோ இதில் நம்ம என்னென்னா வந்து ஒரு பார்ட் 2வில் வந்து இதனோட ரிமைனிங் பார்ட் வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸோ ஒரு சில காரணங்கள், ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ அதில் வந்து ஒரு காரணம் வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஸோ வந்து நான் தம்ப்நெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ வந்து வைக்கவே இல்லை. ஸோ மதன் கௌரி ஃபோட்டோ வந்து வைக்கல. ஸோ காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோன்னு சொல்லி யாரும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடக்கூடாது. ஸோ அப்படி கூட வந்து நம்ம மேலே வந்து வியூஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து மதன் கௌரி ஃபோட்டோ வந்து போட்டு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் இது வச்சிருக்கிறோம். ஸோ அதனால தான் வந்து மதன் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு மன்மதன் படத்தோட சிம்புவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து அந்த கௌரின்ற நேமில் வர அந்த கேரக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கிறோம். ஸோ ஏன்னா அவரை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ மதன் கௌரினா என்ன அப்படின்னு தெரியும், அவர்னா யாருன்னு தெரிஞ்சு, ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ இல்லாமல் அதை படித்து பார்த்து உள்ளார வர்றது, ஸோ வேற ஒரு வீடியோ வேற ஒருத்தரோட வீடியோ அப்படின்னு வந்து உள்ளார வர்றது தெரிஞ்சே வரணும் அப்படின்றதுக்காக தான் அதை போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ அவரோட இப்போ நீங்கள் வந்து அவர் ஏன் அவரை வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு கொஷினும் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து ஒரு தனி யூடியூபாக வந்து வளர்ந்து வந்தவர். ஸோ வந்து இது வளர்கிற யூடியூபர் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரியணும் அது. ஸோ தனியாளாக இருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவரோட பேச்சு திறமையால் தான் ஃபஸ்ட்டு எத்தனை அவர் வளர்ந்து வந்திருக்கிறாரு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ ஆனால் அவர் பேச ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு கண்டிப்பாக அவங்க டீ டைம் இதுமாதிரி டைம்லாம் இருக்கும், ஃப்ரீ டைம்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட்லாம் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் வந்து நிறைய மூவிஸ்லாம் பார்த்துருக்கீங்க. இந்த IT sector இது மாதிரி ஒரு சில செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களாம் என்டர்டைன்மெண்ட்டுன்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து அது அந்த டைமில் வந்து அதை மாதிரி ஃபாலோவர்ஸ் தான் இவருக்கு வந்து நிறைய இருக்காங்க. ஸோ பல மில்லியனில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டில் வந்து அவர் சொல்கிற கதையெல்லாம் ஒரு நம்பின்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அதனோட மீனிங் ஆகுது. ஸோ அவரே சொல்லியிருக்கிறாரு, நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 ஏஜில் தான் இருப்போம், 20 ஏஜில் தான் இருப்போனே அவர் சொன்னார் அவர். ஸோ அதுதான் வந்து அங்கே இன்னொரு விஷயம். ஸோ என்னென்னா இவர் இந்த சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஸோ ரொம்ப அதாவது என்னென்னா இவரோட எல்லா யூடியூபர்ஸுமே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம், ஸோ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வளர்ந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து ஏன் வந்து இந்து மதத்துக்கு வந்து ஒரு அகெயின்ஸ்டாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது சாதகமாக பேசுகிற மாதிரி பேசி வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள் வந்து தவறான கருத்துக்கள் வந்து திணிச்சு வச்சுருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்றது, அவரோட உண்மை முகம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ நேயர்கள் அனைவரும் கண்டிப்பாக இதனோட பார்ட் 2 பாருங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவை நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.